சார், இப்போ சார் சொன்னது போல இப்போ திருச்சியில் உள்ள வழக்கை தொடர்ந்து தான் இப்போ அந்த நீதிபதி வந்து உயர்நீதிமன்றத்திலேருந்து மதுரை கிளைக்கு வந்து அந்த அறிவுறுத்தல் பண்ணியிருக்கிறாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, இப்ப தொடர்ந்து அந்த வழக்குகள் விசாரிக்கும் போது எதிர்த்தரப்பு வாதமா இருக்கக்கூடிய அந்த கணவர் சைட்ல இருந்து வரக்கூடிய அந்த மனு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நான் சேர்ந்து வாழணும், அவங்களோட சேர்ந்து வாழ விருப்பம் இருக்குன்னு சொல்லும் போது அங்க இருக்கக்கூடிய நீதிபதிகளால உடனடியாக முடிவெடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலை உருவாகிறதுக்கு காரணம் அது அமைஞ்சிருது. இப்போ ஒரு வாழ்க்கையில வந்து இருவருக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன இடையூறுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து அதை ஆராய்ந்து ஒரு முடிவு சொல்லும் பொழுது அவங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ஆஹ் மனுதாரர் கொடுத்த மனுவை விசாரிக்கும் போது ஒருதலைபட்சமாக இருக்கக்கூடிய வார்த்தைகளும் அந்த மனுதாரர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் இருப்பதை பார்க்க முடியும். அதை இரு இருதரப்பும் சேர்ந்து விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னா, விசாரணையின் அடிப்படையில அந்த எதிர்மனுதாரர்களுடைய அவங்களுடைய கோரிக்கை என்ன சொல்றாங்க, அவங்களுடைய தேவை என்ன சொல்றாங்க, அந்த பிரச்சனைக்குரிய விஷயங்கள் என்ன சொல்றாங்கன்னு ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அதுக்கான காலதாமதங்கள் தானாகவே எடுத்துருது. அது இல்லாம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த சமரச நீதிமன்றத்துல கூட நம்ம பேசும்போது கூட இருதரப்பையும் ஒன்னா உட்கார வச்சு பேசுறதுக்கான வாய்ப்புகளும் உருவாக்க உருவாக்கி கொடுக்கும்போது அந்த அந்த நேரங்களை கூட சரியான முறையில பயன்படுத்தாம அதுக்கான காலதாமதங்கள் மனுதாரரே எடுக்கும் பொழுது இதுக்கான க நேரங்கள் வந்து விரயமாகுது. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கை பிரச்சனைங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்குள்ள முடியக்கூடிய விஷயமா இருக்க முடியும், இல்ல ஒரு வருடத்துக்கு ஒரு வருடத்துக்குள்ள முடியக்கூடிய விஷயமா இருக்க முடியும் அப்படின்றத ஒரு சுருக்கமான நாட்கள்ல அதை பார்க்க முடியாது. தொடர்ச்சியாக அவங்களுடைய விசாரணையின் அடிப்படையில இரண்டு ரெண்டு பேருடைய வாழ்க்கை பிரச்சனைனால அதுக்கான நேர காலத்தை நீதிமன்றங்கள் எடுக்கக்கூடிய சூழல் உருவாகிடுது. இதை வந்து ஒரு அந்த முதலாவதாகவே அந்த காவல்துறையில கொடுக்கக்கூடிய அந்த கம்ப்ளைண்டா இருக்கட்டும், அந்த கம்ப்ளைண்ட்ல ஆரம்ப காலகட்ட முதல் விசாரணையே வந்து தெளிவான முறையில இருந்தால் நீதிமன்றங்கள்ல வழக்காடும் போது அது கொஞ்சம் எளிமையாக அது அமைவதற்கான வாய்ப்புகள் அமையுங்கிறது தான் இதோடைய நோ காரணமாக அமையும். அதனால நீதிமன்றங்களால இது வந்து டிலே ஆகுது, லேட் ஆகுதுன்றதை சொல்ல முடியாதுங்கிறது என்னுடைய கருத்தாக பார்க்கப்படுது.
இல்லை சார், அவங்க சொல்கிறப்பே சொல்லியிருக்காங்க நீதிமன்றங்களால் டிலே ஆகலை, எதிர்த்தரப்பில் மனு செய்யறதுக்கு ஒரு கால நிர்ணயம் இல்லை, அது முக்கியம்னு கருதுறீங்களா நீங்கள்?
இல்ல, கண்டிப்பாக கண்டிப்பாக அது வந்து அதுக்கான சரியான சட்டத்திட்ட வ- வழிமுறையில வகுக்க வேண்டிய சூழல் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா இப்ப ஒரு விசாரணையும் நம்ம வந்து அஹ், அந்த அந்த எதிர்த்தரமான வாதிக்கு நம்ம வந்து அனுப்பும் போது பாத்தீங்கன்னு சொன்னா, எதிர்மனுதாரர் அவருடைய தன்னுடைய விஷயங்களை எடுத்து சொல்வதற்காகவே முதல் காரணம் அது எதன் அடிப்படையில அந்த பிரச்சனை உருவாக்கப்பட்டது சொல்வதற்கான காலதாமதமே அதிகரிக்குது. அப்ப அந்த வழக்குகளை வந்து முழுமையாக அந்த எஃப்ஐஆர்ங்கிற போடக்கூடிய சூழ்நிலையே ஆரம்ப காலகட்டத்திலே அந்த காவல்துறையிலே அதிகமாக நேரம் வந்து ஒதுக்குவதனால அதனுடைய அடிப்படை விசாரணையே அந்த கட்டமைக்கிறதுக்குள்ள அதுக்கான நேர காலங்கள் அதிகமாக ஆகிடுது. அதனால காவல்துறையில முதலாவதாக அவங்களுடைய இருதரப்பையும் கேட்டறிந்து அந்த பிரச்சனைகளை சந்திச்சு அந்த பிரச்சனைக்கான முடிவுகள் என்ன, ஆரம்பம் என்னங்கிற விஷயத்த ஒரு தெளிவான அந்த எஃப்ஐஆர் ரிப்போர்ட்டை போட்டு கொடுத்தாங்கன்னு சொல்லும் போது அதுக்கான அடுத்த கட்ட விசாரணையாக வரக்கூடிய நீதிமன்றங்கள்ல அதுக்கான நேரங்கள்ல வந்து ஒதுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நீதிமன்றங்கள்ல இரண்டு தரப்பையும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அதை அழைத்து விசாரிக்கும் போது பாத்தீங்கன்னு சொன்னா மனுதாரருடைய மனுக்களுடைய விசாரணை அடிப்படையில அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா இவங்க அந்த ஒரு ஒரு சின்ன பிரச்சனைக்கான காரணங்கள் ஏதாவது எதுவாக இருந்த காரணமாக இருந்தாலும் சரி, ஆனா அவங்க சொல்லும் போது வரதட்சணை கொடுமை அல்லது வேற ஏதாவது ஒரு பிரச்சனை, இது தொடர்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னு சொல்லி ஒரு பத்து விதமான குற்றச்சாட்டுகளை அவங்க முன்வைக்கும் போது எது உண்மைங்கிற கண்டறிவது, அதை ஆராய்வதற்கான நேர காலங்கள், அதுக்கான நேரத்தை எடுத்துக்குதுங்கிறது தான் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலை. அது.